Hi hello guys, Bigg Boss season எயிட்கான update புதுசாக ஒன்று வந்திருக்குங்க. அதாவது விஜய் சேதுபதி தான் இதுக்கப்புறம் host பண்ண போகிறார் அப்படின்ற விஷயம் உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் சார் போன வருஷம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சில மிஸ்டேக்கை இந்த வருஷம் இவர் பண்ண மாட்டான்ற விஷயத்தையும் உறுதியளிச்சிருக்காரு. அதுக்கான பின்னணி என்னன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கப்புறம் வரப்போகிற ப்ரோமோ எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வீடோட கான்செப்ட் எப்படி இருக்க போகுது, இவர் எப்படிலாம் host பண்ண போகிறார் அப்படின்ற விஷயத்தை பிரதிபலிக்கிற வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரப்போகிற அடுத்த ப்ரோமோக்கான விஷயங்கள் உள்ளே இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்க்குள்ளே இப்போ வந்திருக்கக்கூடிய விஜய் சேதுபதி அவர்கிட்ட மக்கள் ஒரு சில கொஸ்டின் கேட்குற மாதிரியும், அதாவது போன தடவை தான் கமல்ஹாசன் சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயத்தை, அதாவது குறிப்பாக பிரதீப் விஷயத்தை தப்பான டிசிஷன் எடுத்துட்டாரு. அந்த மாதிரி நீங்கள் தயவு செஞ்சு பண்ணாமல் இருங்க. அது மட்டும் இல்லாமல் தீர விசாரித்து அதுக்கப்புறம் முடிவுகளை எடுங்க அப்படின்ற மாதிரியும் மக்கள்கள் கேள்வி கேட்குற மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரோமோக்கள் இருக்குன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு இவர் ரிப்ளை பண்ணியிருக்கிறது கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயம் நான் பண்ண மாட்டேன், என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தும் டீமோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தும் மொத்தமாக யோசிச்சு பார்த்து தான் கரெக்டாக நான் முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்ற விஷயத்தையும் ஒரு அப்டேட்டாக கொடுத்துருக்காருங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் வரப்போகிற ப்ரோமோக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிக் பாஸ் ஃபேன்ஸ் அவளாக காத்துட்டு இருக்கக்கூடிய வகையில் ப்ரோமோவும் அதே மாதிரி சுவாரஸ்யமாகவும் கொஞ்சம் வித்தியாசமும் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு.